பெரிய நெல்லிக்காய், இதுதான் நெல்லிக்காய் மிட்டாய் செய்ய போகிறேன். கொஞ்சம் துருவிருக்கேன், கொஞ்சம் குறை மிக்சியில் அரைக்க போகிறேன். மூணு கிலோ நெல்லிக்காய் நெல்லிக்காய் மொத்தம் பெரிய நெல்லிக்காய். கொட்டையை போடக்கூடாது, கொட்டையை எடுத்து தனியாக வச்சிட வேண்டியதான். கொஞ்சம் துருவிக்கலாம், கொஞ்சம் வந்து குறகுறப்பாக அரைச்சிக்கலாம். இல்லை ஃபுல்லாகவே குறகுறப்பாக அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைக்கணும், தண்ணி சேர்க்கக்கூடாது. நெல்லிக்காய் மிட்டாய் செய்யறதுக்கு இதுக்கு கருப்பட்டி சேர்க்கணும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அச்சுவெல்லாம் இல்லை மண்டோலாம் அதை சேர்க்கணும் சேர்த்துக்கலாம். இது துருவு நெல்லிக்காய். இது பொடியை கொட்டை நீக்கி கொட்டையை எடுத்துகிட்டு அந்த ச சதையை மட்டும் வெட்டி எடுத்துக்கேன். இது வந்து குறகுறப்பாக தண்ணி சேர்க்காம குறகுறப்பாக இதே மாதிரி தேங்காய் துருவல் மாதிரி அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு நெல்லிக்காய் சீவனதாக உள்ளே போட்டுடலாம். பாத்திரத்தில் அடிக்கனமாக பாத்திரமாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி குறகுறப்பாக நுணுக்கிக்கலாம். அந்த மாதிரி சீவருக்கு கஷ்டமாக இருந்தால் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி துருவி எடுத்து மிக்சி ஜாரில் நுணுக்கிடணும். இதையும் சேர்த்துடலாம். சில ஜாரில் வந்து அரை அரைக்க தான் செய்யும், தேங்காய் துருவல் மாதிரி வராது. இந்த ஜார் நல்லா வருதா, ஸோ அதனால இதுக்கு மாற்றிக்கிட்டேன். இது கொஞ்சம் தேங்காய் துருவல் மாதிரி வரும். கருப்பட்டி பாகை வடிட்டு ஊற்றிக்கலாம். இனிப்பு வந்து நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு தேவைக்கு தான் போட்டுக்கலாம். மூணு கிலோ நெல்லிக்காய்க்கு இது சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம். துருவின முழு நெல்லிக்காய், அதுக்கப்புறம் மிக்சியில் குறை பண்ணணுங்கிறது. இதுக்கு வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அப்படியே சுருள சுருள கிளறி இறக்க வேண்டியதுதான். அந்த நெல்லிக்காய் தண்ணி சத்து அடங்கிடணும். அந்த மாதிரி கருப்பட்டி பாகில் உள்ள தண்ணி சத்து அடங்கி அப்படியே மிட்டாய் பதத்துக்கு வந்தோடனே, அல்வா பதத்துக்கு வந்தோடனே அப்படியே ஜாம் பதத்துக்கு வரணும். ஜாம் அல்வா எல்லாமே ஒரே நம்ம டேஸ்ட்டில் வரும். ஸ்பூனில் அள்ளி அள்ளி சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். உருண்டை உருண்டையாக விட்டுச்சுன்னா அப்படியே பாக்ஸில் போட்டு முடிச்சுக்கலாம். இல்லைன்னா உருண்டை உருண்டையாக குட்டி குட்டி உருண்டையாக பொடிச்சுக்கலாம். எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
இனிப்பு மட்டும் போதும் பார்த்துக்கலாம். செஞ்சு முடிக்கும் போது கலரே சேஞ்ச் ஆயிரும். அப்படியே டார்க் ப்ரௌன் கலரில் இருக்கும், பிளாக் கலர்லேயே இந்த மாதிரி ஆயிரும். அப்படியே பார்க்க அழகாக ஆயிரும். அப்படியே சாப்பிடும்போது அப்படியே சவுக்கு சவுக்குன்னு இருந்த மாதிரி இருக்கும். வெளியே தெறிக்கும், அதனால மூடி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன கலரில் இருந்துச்சு, இப்போ என்ன கலரில் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அந்த கலர் இன்னும் நல்லா சேஞ்ச் ஆகும். அந்த இனிப்பு சுவை ஃபுல்லாக நெல்லிக்காய் அப்படியே இழுத்துக்கும், கலரே சேஞ்ச் ஆயிரும், டார்க் கலரில் ஆயிரும். அப்படியே ஸ்டவ்வோட ஃப்ளேமை குறைச்சிச்சு சிம்மில் போட்டு வேக வைக்கலாம். அப்படியே மூடி போட்டு மூடிடலாம். இந்த பாம் ஆம்லா மிட்டாய் கொரோனா பீரியடில் நான் செஞ்சதாக்கும். ஏன்னா அந்த மூச்சு இளைக்கும் பார்த்தீங்களா சில சமயம், சாதா டைம்லே அந்த கொரோனா உள்ளவங்களுக்கும் அதை கொடுக்கலாம். ஏன்னா ரொம்ப நல்லா கேட்கும். அந்த மூச்சு இளைப்புக்கு, மூச்சு இறைப்புன்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, நெஞ்சுக்குள்ளே சளி கட்டிக்கிட்டோ இல்லை சாதாரணமாகவோ இருக்கும்போது அந்த சளி வந்து வெளியே வராமலோ இல்லை ஏதாவது டஸ்ட் அலர்ஜி இந்த மாதிரி வரும்போதெல்லாம் மூச்சு அடைச்சிக்கும். அந்த மாதிரி டைமில் அதை சாப்பிடும்போது நம்ம வந்து நம்ம நுரையீரல் வந்து நல்லா வந்து அப்படியே ரிலீஃபாக வந்து க மூச்சு எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த நெல்லிக்காய் மிட்டாய் பாக்ஸில் போட்டு எங்கே வேணாலும் கொண்டு போகலாம். ஒரு ஹாஸ்பிட்டலில் தங்கியிருக்கோமா, அப்போ தெரியும் நமக்கு அது மாதிரி எங்கே இருந்தால் எமர்ஜென்சி வந்து நம்ம இஞ்சி மல்லி காப்பியோ சளிக்குள்ள ட்ரீட்மெண்ட் எதுவுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி டைமில் இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸாக இருக்கும். இந்த நெல்லிக்காய் மிட்டாய் சின்ன பாக்ஸில் ஒரு நொண்டியாக ஒரு ஒரு பத்து மிட்டாய் கொண்டு போனால் போதும். வாயில் போட்டால் போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உடனே ரிலீஃப் ஆகும். அந்த சளி சளியினால் வருதோ இல்லை காய்ச்சல்னால் வர இழப்பு இழப்பு இருமல், மூக்கில் தண்ணி விழுகிறது எல்லாமே க்யூர் ஆகும் இந்த நெல்லிக்காய் மிட்டாய். இது அச்சு உலகத்துலையும் செய்யலாம், மண்டபத்துலையும் செய்யலாம், நாடு சக்கரையும் செய்யலாம், கருப்பட்டிலையும் செய்யலாம். நான் கருப்பில் நான் கருப்பில் செஞ்சுருக்கேன் பாம் ஆம்லா மிட்டாய். எப்படி சுருள சுருள அப்படியே வருதா, இன்னும் அப்படியே சுருளாகும், கொஞ்சமாக மறுபடியும் ஆயிரும். இவ்வளோ இருக்குது, இன்னும் சுருள வரணும். இனிப்புலாம் கரெக்டான இருக்குது. டேஸ்ட் பார்த்துக்கலாம். இப்போ கரும் கலரில் ஆயிடுச்சா, அந்த கருப்பட்டி கலரில் ஆயிடுச்சு. பாம் ஆம்லா மிட்டாய், கருப்பட்டி நெல்லிக்காய் மிட்டாய் சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும்.
எப்படி சுருள சுருள வந்துருச்சா? ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆனால் கூட கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். ஃப்ரிட்ஜ் வச்சுக்கலாம், அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நாளாக நாளாக அப்படியே இறுகத்தான் செய்யும். ஏன்னா நெல்லிக்காய்க்கு வந்து தண்ணி சேர்த்து அரைக்கல, அப்படியே வந்து குறை குறைப்பாக நுணுக்கி போட்டு. ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, அப்படியே அல்வா பார்த்து வந்துடுச்சா? அந்த ஈரத்தன்மையே இல்லாமல் நல்லா சுருள சுருள இதாயிடுச்சு.